வணக்கம். புதுச்சேரி மாநிலத்தில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளின் டைமண்ட் டிவியின் சிறப்பு தொகுப்பு. காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் சார்பில் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் ஏஎஸ்பி எஸ் ரவி பிரகாஷ் அறிவுறுத்தலின்படி நல்லாட்சி வாரம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நடைபெறுகிறது. காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் ஏஎஸ்பி எஸ் ரவி பிரகாஷ் தலைமையில் காரைக்கால் நகராட்சியில் ஒரு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சி நகராட்சி ஆணையர் சுபாஷ் ஏற்பாடு செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் காரைக்கால் உள்ளாட்சித்துறை துணை இயக்குனர் வெங்கடகிருஷ்ணன் மற்றும் பல்வேறு வங்கிகளின் அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் போது பி எம் ஸ்வநிதி திட்டத்தின் கீழ் பயனடைந்த சாலையோர வியாபாரிகள் நிறுவன கடன் மற்றும் அரசாங்க நலத்திட்டங்கள் தங்கள் வாழ்வாதாரத்தில் ஏற்படுத்திய நேர்மறையான தாக்கம் குறித்து தங்களின் வெற்றி கதைகளையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பி எம் ஸ்வநிதி திட்டத்தின் கீழ் மூன்று சாலையோர வியாபாரிகளுக்கு எழுபத்தைந்தாயிரம் கடன் உதவியும், சம்பந்தப்பட்ட வங்கி மேலாளர்களால் ஆறு சுய உதவி குழுக்களுக்கு மொத்தம் ஐம்பத்தாறு லட்சம் வங்கி கடன் காசோலைகளை பயனாளிகளுக்கு ஆட்சியர் வழங்கினார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய ஆட்சியர், மத்திய மாநில அரசுகள் மூலம் வழங்கப்படும் கடன் உதவி திட்டங்களை உரிய முறையில் பயன்படுத்தி தங்களது வாழ்வாதாரங்களையும் பெருக்கிக் கொள்ள வேண்டும் என பயனாளிகளுக்கு அறிவுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் அறுபதுக்கும் மேற்பட்ட பயனாளிகள், வங்கி அதிகாரிகள் மற்றும் நகராட்சி அலுவலர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் போலி மருந்து தொழிற்சாலைகள் மீது நடவடிக்கைகள் எடுக்காத ஆளும் மாநில அரசை கண்டித்து காரைக்காலில் இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் போலி மருந்து தொழிற்சாலைகள் மீது நடவடிக்கை எடுக்காத புதுச்சேரி ஆளும் மாநில அரசை கண்டித்தும், நூறு நாள் வேலை திட்டத்தில் தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகளின் பெயரை நீக்கியதை கண்டித்தும் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள புதிய பேருந்து நிலையம் அருகே இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு ஏ எம் எச் நாஜிம், நாக தியாகராஜன் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் கலந்து கொண்டு புதுச்சேரி அரசு மற்றும் மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களையும் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பேட்டி கொடுத்த பேட்டி கொடுத்த பேட்டி கொடுத்த பேட்டி கொடுத்த நமச்சிவாயம் என்னாச்சு? நமச்சிவாயம் என்னாச்சு? மின் கட்டணம் என்னாச்சு? மின் கட்டணம் என்னாச்சு? ஏமாற்றாதே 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 ஏமாற்றாதே.
ஓட்டு போட்ட மக்களை, ஓட்டு போட்ட மக்களை என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு ஏமாற்றாதே, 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 உயர்த்தாதே, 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 உயர்த்தாதே.
முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாயின் நூற்றி ஒன்றாவது பிறந்த நாள் காரைக்காலில் கொண்டாடப்பட்டது. இந்திய நாட்டின் முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாயின் நூற்றி ஒன்றாவது பிறந்த நாள் காரைக்காலில் கொண்டாடப்பட்டது. சட்டமன்ற உறுப்பினர் ஜி என் எஸ் ராஜசேகரன் தலைமையில் காரைக்கால் புதிய பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாயின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் முருகதாஸ், மாநில செய்தி தொடர்பாளர் அருள்முருகன் உள்ளிட்ட ஏராளமான பாஜகவினர் கலந்து கொண்டு வாஜ்பாயின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர்.
இந்த பாரதிய ஜனதா கட்சி இணைந்து இணைந்ததன் விளைவாக எல்லாம் உண்டு. சமீபத்தில் கூட அந்த பாரதிய ஜனதா கட்சி மகளிர் சார்பாக நடைபெற்ற ஒரு புகழஞ்சலி கூட்டத்தில் நம்முடைய மகளிர் சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு. அடல்ஜி புகழ், அடல்ஜி புகழ். அருள்முருகன் அவர்களே மற்றும்
நல்லாட்சி வாரம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தின் ஒரு பகுதியாக சிறப்பு ஆயுஷ்மான் மருத்துவ முகாம் ஆயுஷ் மருத்துவமனையில் நடைபெற்றது. நல்லாட்சி வாரம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக புதுச்சேரி அரசு ஆயுஷ் இயக்குநரகத்தின் தலைமையில் காரைக்கால் மார்க்கெட் தெருவில் அமைந்திருக்கும் ஆயுஷ் மருத்துவமனையில் வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியினை ஆயுஷ் இயக்குநரகத்தின் துணை இயக்குனர் மருத்துவர் சிவராஜ்குமார் துவக்கி வைத்தார். இந்த முகாமில் ஆயுஷ் மருத்துவர்கள், மருந்தாளர்கள், ஆஷா பணியாளர்கள், ஏஎன்எம் பணியாளர்கள், சுகாதார ஊழியர்கள் மற்றும் முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். முகாமின் போது பொதுமக்களுக்கு மருத்துவர் ஆலோசனை, இரத்த சர்க்கரை அளவீடு, இரத்த அழுத்த பரிசோதனை, உடல் நிறை குறியீட்டு மதிப்பீடு போன்றவை சிறப்பாக செயல்படுத்தப்பட்டது. சுகாதார நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக பொதுமக்களுக்கு நிலவேம்பு கஷாயம் வழங்கப்பட்டது. நீண்டகால நிலை நோய்களை தடுக்கும் மற்றும் கட்டுப்படுத்தும் நோக்கில் ஆரோக்கியமான உணவு பழக்கங்கள் மற்றும் ஒழுங்குபடுத்தப்பட்ட வாழ்க்கை முறைகள் குறித்து விழிப்புணர்வும் அமர்வுகளும் நடத்தப்பட்டன. அதுபோல் ஆயுர்வேதம், சித்தா, ஹோமியோபதி மற்றும் இயற்கை மருத்துவம் போன்ற மருத்துவ முறைகளின் கொள்கைகள், அவற்றின் நன்மைகள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் ஒரு ஆயுஷ் கண்காட்சியும் நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சி காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அவர்களின் உத்தரவின்படி காரைக்கால் ஆயுஷ் முதன்மை மையத்தில் நடத்தப்பட்டது.
இந்த முகாம் பொதுமக்களிடமிருந்து ஊக்கமளிக்கும் வரவேற்பை பெற்றதுடன் முழுமையான சுகாதாரத்தையும் தடுப்பு மருத்துவத்தையும் ஊக்குவிப்பதில் சிறந்த பங்களிப்பையும் செய்துள்ளது. காரைக்காலில் புகழ்பெற்ற தூய தேற்றரவு அன்னை ஆலயத்தில் கிறிஸ்துமஸை முன்னிட்டு சிறப்பு நள்ளிரவு திருப்பள்ளி மற்றும் இயேசுபிரான் பிறக்கும் நிகழ்ச்சியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற தூய தேற்றரவு அன்னை ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு தூய தேற்றரவு அன்னை ஆலய பங்கு தந்தை பால்ராஜ்குமார், இணை பங்கு தந்தை சுவாமிநாதன் செல்வம் ஆகியோர் சிறப்பு திருப்பலியினை நிறைவேற்றி வைத்து கிறிஸ்து பிறப்பு நிகழ்ச்சியையும் நடத்தி வைத்தனர். சரியாக நள்ளிரவு பனிரெண்டு மணி அளவில் திருப்பலி முடிந்து அலங்கரிக்கப்பட்ட குடிலில் இயேசு கிறிஸ்து பிறக்கும் நிகழ்வில் ஏராளமான கிறிஸ்தவர்களும் கலந்து கொண்டு கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நாம் வாசலிருந்து திருப்பலி ஆற்றிவிட்டு வந்தேன். அப்பொழுதே ஆலயம் நிரம்பி வழிந்து பிதுங்கிக் கொண்டிருந்தது. காரைக்காலில்.
நான் பாடுதே உன்னை கண்ணார கண்டிடவே நெஞ்சம் நாடுதே மனம் நாடே அன்பாலே.
அண்ணா கொஞ்சம் பின்னாடி வந்துடலாம். பின்னாடி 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 பின்னாடி. உன்ன மாதிரி சின்ன பிள்ளைங்க தூக்கிட்டு அதே மாதிரி.
திருவுளமானீர். இவ்வாறு ஒரே திருமகனை மீட்பராக மகிழ்வுடன் ஏற்றுக்கொள்ளுகிற நாங்கள் நடுவராக வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
காரைக்கால் மாவட்டம் வரிச்சிக்குடி பகுதியில் அமைந்திருக்கும் மாஸ்டர் மைண்ட் குளோபல் பள்ளியில் கிறிஸ்துமஸ் விழா நடைபெற்றது. காரைக்கால் மாவட்டம் வரிச்சிக்குடி பகுதியில் அமைந்திருக்கும் மாஸ்டர் மைண்ட் குளோபல் பள்ளியில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் சிறப்பாக நடைபெற்றது. கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமணிந்து மாணவர்களுக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களையும் சொல்லி இனிப்புகள் மற்றும் பரிசுகள் வழங்கினர். பள்ளியின் தாளாளர் சண்முக பிரபு, பள்ளி முதல்வர் மற்றும் ஆசிரியர் பெருமக்களும் மாணவர்களுடன் இணைந்து கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியை கொண்டாடினர்.
All the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is, oh, what fun it is to ride in a one-horse open sleigh. One-horse open sleigh. Jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Say or to a go. I thought I'd take a ride, and soon Miss Fanny Bright was seated by my side. The horse was lean and light, misfortune seemed his lot. We ran into a gypsy bank, and there we got outside. Jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Jingle bells, jingle bells, jingle all the way.
இத்துடன் இந்த சிறப்பு தொகுப்பு நிறைவு பெறுகிறது.